ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புதினா ரைஸ் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. பிள்ளைங்க வந்து புதினா சட்னி துவையல் அரைச்சா சாப்பிட மாட்டாங்க. இதே மாதிரி ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இன்றைக்கி புதினா ரைஸ்க்கு வந்து நான் உருளைக்கிழங்கு வறுத்துருக்கேன். அது எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். புதினா தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதோட இஞ்சி பூண்டு சோம்பு போட்டு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ஊத் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. அதோட கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு தேவைன்னா நீங்கள் சோம்பு போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா தேவையில்லைன்னா விட்டுருங்க. கருவேப்பிலை தேவையில்லை. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பச்சை மிளகாயும் நீல வாக்கிலே நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் பொரிஞ்சோன்னே வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா செவந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. சமையலுக்குன்னு தனியாக நம்ம எப்படி காய் நறுக்கணும், எப்படி வெங்காயம் கட் பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ புளிக்குழம்புக்குன்னா முழுசாக உருண்டையாக போடணும், வறுவலுக்கு நீளமாக நறுக்கணும், பொரியலுக்கு குட்டி குட்டியாக நறுக்கணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது சமையலில். இப்போ நான் வந்து புதினா சாதத்துக்கு நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். பிரியாணிக்கு நீல வாக்கில் தான் நம்ம நறுக்குவோம். அதே மாதிரி நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தேவையில்லை ச தக்காளி. நான் இப்போ ஒரு பழம் தான் போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினோன்னா அதோட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்து வடிச்சிருப்பீங்கன்னா தக்காளியில் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க முன்னாடியே. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட் அதோட சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கினதோட அந்த பேஸ்ட்டை நல்லா கிண்டுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் கிண்டுங்க, தண்ணி சேர்க்கக்கூடாது. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் நல்லா கிண்டி இது மாதிரி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், இப்போ தொக்கு மாதிரி வந்துருச்சு. இதில் தேவையான அளவு சாதம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த சாதத்தை போட்டு இதில் கிளறிக்கோங்க. சாதத்தை கிளறினீங்கன்னா புதினா சாதம் ரெடி. இது சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். வெஜ்ஜு பிரியாணி மாதிரியே இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. புதினா சட்னி துவையல் யாருமே தொட்டுக்க மாட்டாங்க. நீங்கள் இதே மாதிரி சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.